சுமார் முந்நூறுலேருந்து ஐநூறு கோடி வரைக்கும் மோசடி நடந்திருக்குது. பல செக் பவுன்ஸ் ஆகிருக்குது. அது இன்னைக்கு நேற்று பவுன்ஸ் ஆகலை, மூணு நாலு மாதமாக பவுன்ஸ் ஆகிட்டுருக்கு. எந்த ஆதாரத்தில் எப்படி அந்த நபருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது, அதெல்லாம் பற்றி நம்ம அண்ணன் சூரிய பிரகாசன் அண்ணன் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். முதல்ல நீங்கள் ஆடியோ டேப்பை கேட்டுருங்க.
மேடம், நாங்கள் anand srinivasan சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் மேடம், ராயப்பேட்டையிலேருந்து.
ஆ சொல்லுங்க.
மேடம், சார் வந்துட்டு உங்கள் நம்பர் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இது கொஞ்சம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் கொடுத்துருந்தாங்க.
ஆமா,
ஸோ மேடம், பேசிக்காக வந்துட்டு கொஞ்சம் உங்கள் டீட்டெயில்ஸ் பற்றி சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும் மேடம். உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் அந்த மாதிரி கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேம்.
என் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க.
Okay madam. அப்பா என்ன மேடம் பண்ணாங்க? இதுக்கு ஒர்க் எங்கே மேம் பண்ணாங்க?
அப்பா அம்மா ரெண்டு பேருமே இந்தியன் ஆயில்ல சீனியர் மேனேஜர் ரிட்டையர் ஆனாங்க. ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்ல அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது.
ஓ
ரிட்டையர் ஆனவங்க, பென்ஷன் கிடையாதவங்க.
அந்த மாதிரி தான் அவங்களுக்கு பென்ஷன் வரும். They can claim medical எமர்ஜென்சிக்கு medical bill three months work claim பண்ணிக்கலாம். எவ்ரி மந்த் ஆன் மந்த் இன்ட்ரெஸ்ட்டுக்காக ஃபாதர் தனியா ஃபிஃப்டீன் லேக்ஸ் போட்டிருந்தாரு, மதர் தனியா டென் லேக்ஸ் போட்டிருந்தாங்க.
ஆ ஓ
நானும் என் பிரதர், எங்க கூட வந்து என் மதரோட சிஸ்டர் இருந்தாங்க. She is cancer survivor.
O okay ma'am.
அவங்க ரீசெண்டா நல்லா தான் இருந்தாங்க. சடன் பிரெயின் ஸ்டெம் ஸ்ட்ரோக்ல February twenty she passed away.
O
February எட்டுல தான் என் மதரோட எஃப்டி மெச்சூர் ஆயிருக்கு. ஃபெப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லயோ செகண்ட் வீக்லயோ மெச்சூர் ஆயிருக்கு அம்மா மதரோடது.
ஓ ஓகே மேடம்.
அந்த மெச்சூர் ஆன எஃப்டியை தான் வந்துட்டு என் சித்தி இந்த மாதிரி சடன் டிமைஸ்ல வந்து அவங்க என்ன பண்றது, எடுப்பது என்ன பண்றதுன்னு தெரியல சொல்லிட்டு அவங்க ரெனியூ பண்ணிட்டாங்க. ரெனியூவல் ஆகிறப்போ எந்த இஷ்யூஸும் கிடையாது. நான் பர்சனலா என் மதரோட ரெனியூ ஆயிட்டு ரெசிப்ட் கலெக்ட் பண்ண வர சொன்ன அன்னைக்கு போனப்பதான் அங்க ரொம்ப கேயாஸ் சுச்சுவேஷன் இருந்தது. நிறைய பேர் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இன்ட்ரெஸ்ட் வரலன்னு. ஸோ நான் அன்னைக்கே ரெசிப்ட் வாங்கின உடனேவே எனக்கு க்ளோஷருக்கு கொடுங்கன்னா, இல்ல இல்ல க்ளோஷர் பண்ண முடியாது, க்ளோஷர்னா ஆகஸ்ட் இல்ல ஜூன்ல தான் பண்ண முடியும்.
கம்பெனியோட கரெக்டான நேம் என்னது மேடம்? மயிலாப்பூர்
மயிலாப்பூர் ஹிந்து பர்மனன்ட் ஃபண்டுன்னு நினைக்கிறேன்.
Okay okay madam.
அதுல வந்து அந்த தேவ்நாதன் யாதவ்ன்றவர் தான் அந்த வின் டிவி ஓனர் தான் அந்த மெயின் பர்சன்.
ஆமாம், பார்த்தேன் மேம், பார்த்தேன் பார்த்தேன்.
ஆக்சுவலி அந்த இந்து பர்மனன்ட் ஃபண்ட் ஆஃபீஸே ஒரு குரூப் வச்சிருக்காங்க. அதுல பணம் போட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வரலன்னு சொல்றவங்க வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி மெம்பர்ஸ் மாதிரி அந்த குரூப்ல இருக்காங்க.
நூற்றி அறுபது மெம்பர்.
என்னோட பர்சனலா என்னோட பேஷண்ட் ஒருத்தர் வந்து என்னோட ரொம்ப வருஷம் பேஷண்ட் அவரு. அவருக்கு அவர் ஃபண்ட் ஆஃபீஸ்ல போட்டிருக்கேன் முன்னாடி என் கூட ஒரு கான்வர்சேஷன்ல சொன்னதுனால அந்த சார் கால் பண்ணி கேட்டா அவரு ஃபிஃப்டி லேக்ஸ் போட்டிருக்காரு. என் நேமை வந்து அந்த குரூப்ல ஆட் பண்ணி விட்டார் வாட்ஸ்அப் குரூப்ல. ஸோ டெய்லி சேட்ஸ் அது எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன். பட் I never எனி எதுக்குமே நான் எதுவும் ட்ரை பண்ணதில்லை. ஜஸ்ட் what is what is happening பார்த்தேன்.
எல்லாருக்கும் நான் வாட்ஸ்அப் தரேன் sir, யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கோங்க.
அதுல வந்துட்டு இவங்க அந்த ஃபண்ட் ஆஃபீஸ் சார் நேற்று anand srinivasan சார் பேசினதை வந்து அவங்க அந்த குரூப்ல போஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க ஃபுல்லா பிராமன் டாமினேஷன் அங்க இருக்கிறதுனால ஒரு சில பேர் Anand Srinivasan against B J P comment raise பண்றாங்க. சில பேர் அந்த குரூப்ல சொன்னாலும் பட் மெஜாரிட்டி ஆஃப் தெம்க்கு வந்து அவர் சொல்ற ஃபேக்ட்ஸ் அப்ளிகபிள் தான், அவரு கரெக்டா தான் சொல்றாரு அப்படின்றாங்க.
ஓ,
பட் ஆனா அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்கன்னு அந்த குரூப்ல யாருமே எதுவும் போடல.
எதுவும் இது பண்ணல. இப்போ உங்களுக்கு எப்படி மேம், அப்பா ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் போட்டிருக்காங்க, அம்மா டென் லேக்ஸ் போட்டிருக்காங்க. எப்போ மேம் இது போட்டிருப்பாங்க? ஒரு
ஆக்சுவலி அவங்க வந்து they got retired two thousand, mother got retired in twenty twenty Jan, father got retired in two thousand seventeen June. இவங்க எல்லாமே இந்த ஃபைவ் இயர்ஸ் லாக் இன் பீரியட்ல எஸ்பிஐல போட்டு வச்சிருந்தாங்க.
ஓகே.
அந்த ஃபைவ் இயர்ஸ் லாக் இன் பீரியட்ல வந்து ப்ரீ க்ளோஷர் நீங்க பண்ண முடியாதுல்ல. ஏதாவது medical, my aunty was suffering, she was sick, she got from cancer, but anyhow அந்த ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம பணம் எடுக்க முடியாது அப்படின்றதுனாலதான்.
எமர்ஜென்சி.
பிளஸ் அவங்களுக்கு மந்த் ஆன் மந்த் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கும்ல மெடிக்கல், அதுக்கெல்லாம் சேர்த்து தான் நாங்க வந்து இப்ப மயிலாப்பூர் ஃபண்ட் ஆஃபீஸ்ல போட்டது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க சீனியர் சிட்டிசன்ல போ போனீங்க அப்படின்னா திருப்பி ஃபைவ் இயர்ஸ் லாக் இன் பீரியட்ல உங்க உங்களுக்கு lock.
மாட்டிக்குவோம்.
You know what is happening nowadays. இப்போ my father even invested in Yes Bank. Yes Bankல A three tier bondல போட்டுட்டு till now we we are we are sitting. ஒண்ணுமே பண்ண முடியாம அந்த அமௌண்ட்டும் ரிகவர் பண்ண முடியாம நைன் லேக்ஸ் அதுல இன்வெஸ்ட் பண்ண.
ம். ஓ okay ma'am, okay ma'am. So வந்துட்டு இந்த fifteen lakhs and ten lakhs அப்பா அம்மாவோட செட்டில்மெண்ட் அமௌண்ட்ல இருந்து வந்திருக்கா மேம்?
ஆமா, ரிட்டையர்மெண்ட்.
செட்டில்மெண்ட். ஸோ இந்த அ- இப்போ அம்மாவோட டென் லேக்ஸ் தான் நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா, இல்ல அப்பாவோட ஃபிஃப்டீன் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம் மேம் இந்த ஃபண்ட்ல?
தனித்தனியா இருக்கு. ஃபாதர் பேர்ல ஃபிஃப்டீன் லேக்ஸ், மதர் பேர்ல ten lakhs. I think he must have put in twenty three, twenty ஃபோர்ல வந்து எக்ஸ்ட்ரா ஃபைவ் லேக்ஸ் போட்டு போட்டிருக்காங்க.
ஓ ஓகே மேம், ஓகே. அம்மா ஃபண்ட் எப்போ மேம் உள்ள மூவ் பண்ணிருக்கீங்க?
அம்மா ஃபண்ட் லாஸ்ட் இயர் தான் சார் போட்டிருக்காங்க. அவங்களும் டுவெண்ட்டி த்ரீல தான் போட்டிருக்காங்க.
லாஸ்ட் இயர் தான் ஃபுல்லா போட்டிருக்காங்க. ஸோ அம்மா
ஒன் இயர் தான் நாங்க அதுல போட்டிருக்கோம். முன்னாடி எல்லாம் ஒன் இயர்க்கு முன்னாடி கிடையாது. நாங்க
ஸோ வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் தான் எப்படி மேம் இங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லாம வருதா ஃபண்ட்ல இருந்து, மயிலாப்பூர் ஃபண்ட்ல இருந்து?
ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்துட்டு இருந்தது சார். இந்த இஷ்யூ ஆனதுல இருந்து இப்ப ஏப்ரல் மந்த் வரவே இல்லை. அதாவது மார்ச் மா மார்ச் மாசத்தோட இன்ட்ரெஸ்ட் ஏப்ரல்ல கிரெடிட் பண்ணுவாங்களா, அது ஒன்றும் வரவே இல்லை. ரெண்டு பேருக்குமே வரல.
ஓகே, அப்ராக்சிமேட்டா ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் எவ்ரி மந்தே வந்துடுற மாதிரி இருக்குமா மேம்?
ஆஹ் அதாவது ஆமா, ஃபிஃப்த்துக்குள்ள இல்ல நைன்த்துக்குள்ள வர மாதிரி இருக்கும். பட் ஆனா நேத்து வரைக்கும் எதுவுமே கிரெடிட்டே ஆகல.
Okay ma'am.
இல்லைங்க, யாருக்குமே கிரெடிட் ஆகல.
Oh.
நாட் அங்க இருக்கவங்க நிறைய பேர்கிட்ட கேட்டதுக்கு அவங்களுக்கு எல்லாம் ஜான்வரி மந்த்ல இருந்தே வரலன்னு சொன்னாங்க. சில பேர் நவம்பர் மந்த்ல இருந்து வரலன்னு சொன்னாங்க. அப்ப அங்க மெச்சூர்டான எஃப்டி கூட க்ளோஷர் பண்ண முடியல. இப்போ நீங்க ஜான்வரி மந்த், சப்போஸ் என் ஃபாதர் ஜான்வரி தான் ரெனியூ பண்ணாரு, என் மதர் பிப்ரவரி ரெனியூ பண்ணாங்க.
Okay ma'am.
நீங்க ஜான்வரியிலே க்ளோ மெச்சூர் ஆகி நீங்க க்ளோஸ் பண்றேன்னு கொடுத்துருந்தா கூட உங்களுக்கு ஆகஸ்ட் மந்த் தான் போஸ்ட் டேட்டட் செக் தராங்க. இப்போ என் மதர் ப்ரீ க்ளோஷருக்கு கேட்டா கூட நீங்க போஸ்ட் டேட்டட் செக் தான் ஆகஸ்ட் மாசத்துக்கு தர முடியும்னு தான் சொல்றாங்க. சரி, அந்த போஸ்ட் டேட்டட் செக் வச்சு நான் என்ன சார் பண்ணுறது? வந்து க்ளோஸ் ஆனவங்களுக்கு கொடுத்துட்டு கூட அவங்களுக்கு செக் வாங்கி வச்சிடுறாங்களாம்.
ம்.
பவுன்ஸ் ஆயிருந்த செக், பவுன்ஸ் ஆன செக் அவங்க திருப்பி வாங்கி வச்சுட்டு, ஆஹ் நீங்க போலீஸ்க்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்க கூடாது, அஹ் கொடுத்தீங்கன்னா பணமே வராது அப்படின்னு அங்க த்ரெட்டன் பண்றாங்க. ஆனா நான் அங்க போய் கேட்ட வரைக்கும், அங்க பேசின வரைக்கும், நான் அதுல க- நான் பார்த்தது பேசிக்கா whatever is
Okay ma'am. So இந்த பிளான் வந்துட்டு இந்த எஃப்டி எவ்ரி ஒன் இயர் வந்து மெச்சூர் ஆக மாதிரி இருக்குமா ma'am? So every one year you renew.
ஆமா, Renew it. ஆமா, எஸ்பிஐல தான் சேஃப்டி இல்ல, money five years locking period போடுறான்.
Okay. அப்போ வந்து ஒரு
ஸோ மோடி வந்துட்டு சீனியர் சிட்டிசன் ஃபண்ட் அப்படின்னு நிறைய பேர் சொன்னதுனால தான் அதுல இருந்து இதுக்கு மாறினது. இதுலயுமே நிறைய பிராமின்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, எல்லாமே பண்ணிருக்காங்க. அவர் இத்தனைக்கும் பிஜேபி கேண்டிடேட் தான் சிவகங்கையில நிற்கிறவரு. என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியல. இங்க தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட இங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பர்சனலா அண்ணாமலை கிட்ட கொடுத்துருக்காங்க, அஹ் எல்லாமே பண்ணிருக்காங்க. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல. நான் பேசின அந்த சீனியர் சிட்டிசன் என்கிட்ட சொல்லியிருக்காரு, தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட கொடுத்துருக்கோம், அண்ணாமலை கிட்ட கொடுத்து, அவரே அண்ணாமலைக்கு பர்சனலா அவரோட இதுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்காராம். Complaint received successful, we will reply back in few days எல்லாம் வந்திருக்கான். பட் அண்ணாமலை எல்லாம் எதுவும் ரீச்சே பண்ண முடியல அப்படின்றாரு. இப்போ திடீர்னு என்ன என்னோட தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ்க்கு தெரிஞ்சவங்க எங்க ஜேசி ஆஃபீஸ்ல இருக்காங்க. அவங்க காலையில எனக்கு ஏர்லி மார்னிங் கால் பண்ணி சொன்னாங்க, நைட்டே அவன் அப்காண்ட் ஆயிட்டான் அந்த தேவநாத் யாதவ் அப்படின்னு. நான் எப்படி
ஸோ இந்த ரெக்கார்டிங் ஃபுல்லாக இருக்குது எங்கள்கிட்ட. இந்த ரெக்கார்டிங்கை உங்கள்கிட்ட கொடுக்குறோம். பல இம்பார்ட்டண்ட்டான பேர்கள்லாம் வந்திருக்கு. அதனால் எங்களுக்கு விஷயமே தெரியலன்னு சொல்கிறதுங்கிறது தவறு. மீதியை வந்து எங்கள் வழக்கறிஞர் அறிஞர் சூரிய பிரகாசம் அண்ணன் சொல்லுவாருங்க. நீங்கள் சொல்லுங்கள், வாங்க சென்டருக்கு வாங்க.
சார், இந்த மயிலாப்பூர் ஃபண்ட் ஆஃபீஸ்ன்றது வந்து one of the oldest Nidhi in India. இதில் வந்து சுமார் ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடி வந்துட்டு தேவநாதன் யாதவ்ன்ற சிவகங்கா கான்ஸ்டியூன்சியோட கே பிஜேபி அலையன்ஸ் கேண்டிடேட்டு அவர் ஸ்விண்டில் பண்ணுறதா தான் வந்துட்டு பப்ளிக் டொமைனில் கம்ப்ளைண்ட் இருக்குது. ஏற்கனவே இந்த கம்ப்ளைண்ட் வந்து த மாலை மலரில் வந்து இருக்குது, தினகரனில் வந்து இருக்குது, சிபிஐ வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வந்துட்டு போலீஸ் வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. இதுக்கு வந்து யாரும் வந்து உங்களுக்கு என்ன இல்லை லோக்கல் ஸ்டாண்ட் இருக்குன்னு யாரும் கேட்க முடியாது. ஏன்னா வந்து எந்த ப எந்த பொது ஜனத்துக்கும் எந்த சிட்டிசன் ஆஃப் இந்தியாவுக்கும் வந்துட்டு ஏதாவது ஈவன் அவன் வந்து ஹியர்சே கம்ப்ளைண்ட்டை பார்த்தா கேட்டால் கூட வந்துட்டு அவர் வந்துட்டு கம்ப்ளைண்ட்டை லாட்ஜ் பண்ணலாம். அதனால் வந்து ஏற்கனவே பப்ளிக் டொமைனில் இருக்க கம்ப்ளைண்ட்டை வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து இதை உடனடியாக கவனம். ஏன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடி ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே பென்ஷனர்ஸு, சீனியர் சிட்டிசன்ஸ் தான். இதில் வந்து யாரும் யங்ஸ்டர்ஸ் கிடையாது. இத்தனை வருஷமாக நூற்றி ஐம்பது வருஷமாக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு மயிலாப்பூர் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்ற ஒரு கம்பெனியிலேருந்து ஒரு ஃபண்டிலேருந்து இது மாதிரி வந்துட்டு பொதுமக்களோட ஹார்ட் ஏர்ன்டு மணி வந்து இது மாதிரி ஸ்விண்டில் பண்ணுறதுனால தான் வந்து இதை காங்கிரஸ் வந்து இதை பொலிட்டிக்கலாக மாத்திரம் ஃபைட் பண்ணாத, இதை வந்துட்டு இப்போ பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்லையும் இதை ஃபைட் பண்ணுது. ஏற்கனவே நாங்கள் சஃபிஷியன்ட் மெட்டீரியல்ஸ் வந்து இதை பற்றி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். கமிஷனர் ஆஃபீஸில் வந்துட்டு இன்றைக்கி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து சீரியஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சீரியஸ் ஃப்ராட் ஆஃபீஸ்னு ஒரு தனியாக இது ஒரு விங் இருக்குது, அதுலேயும் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம். இது வந்து ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல்லையும் இருக்குது. ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல்லையும் இது பண்ணி, ஏன்னா இவர் வந்துட்டு எவ்ரி சான்ஸ் ஆஃப் அப்ஸ்காண்டிங் வந்து இதில் வந்து ரொம்ப கிரேட்டாக இருக்குது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவர் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாருன்னா இவரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவரை பிடிச்சாதான், ஏன்னா அவர் டிக்ளேர்டு இன்கமே முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே டிக்ளேர் பண்ணியிருக்காரு. ஸோ இம்மீடியட்டாக வந்து state government economic offences wing இதில் தலையிட்டு அந்த முந்நூற்றி இருபத்தஞ்சி அவர் டிக்ளேர்டு இன்கம் எந்தெந்த அசட்லாம் டிக்ளேர் பண்ணியிருக்காரோ அதெல்லாத்தையும் வந்துட்டு ஃப்ரீஸ் பண்ணணும், சீஸ் பண்ணணும். அதை வந்துட்டு வேறு யாரும் வேறு யாருக்கும் அவர் மாற்றாத முடியாதபடிக்கு தமிழ்நாடு அரசு வந்து காவல்துறை இதில் வந்து உடனடியாக இதை இதை வந்து கவனம் செலுத்தி அந்த பணத்தெல்லாம் முடக்கினாதான் இந்த ம இந்த ஓட்டர்ஸ் வந்து த இது நைன்டி பர்சன்ட் ஓட்டர்ஸ் வந்து அந்த ஃபண்ட் ஓட்டர்ஸ் வந்து சென்னையில் தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான். அவங்களோட இன்ட்ரெஸ்டையும் வந்துட்டு தமிழக அரசு இதை வந்து பார்க்கணும். இதை வந்து அரசியல் ரீதியாக மாத்திரம் பார்க்காத ஒரு ஏ ஏமாற்றப்பட்ட ஒரு முதலீட்டுதாரர்களின் நலனை காக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து இதில் வந்து உடனடியாக செயல்படணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் சார்.
இதில் கிளியராக உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குங்கிறது தெளிவாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது உங்களுக்கெல்லாம் எக்கனாமிக்ஸ் தெரியுமா, உங்களுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் தெரியுமான்னு ஒருத்தர் கேட்டார். ஐஐஎம்மில் படித்தவர், ஐஐஎம்மில் படித்தவர் ஃபைனான்ஸ் தெரிஞ்சவர், ஒரு நாலு மாதமாக செக் பவுன்ஸ் ஆகிற நிதி கம்பெனியோட எம்டிக்கு எப்படி வந்து பி ஃபார்மில் கையெழுத்து போட்டார்? செக் பவுன்ஸ் பண்ணுறது அஃபென்ஸுன்னு கைநாத் வைக்கிறவனு கூட தெரியும். Section one thirty eight of negotiable instruments ஆக்டில் கைநாத் வைக்கிறவனுக்கு கூட தெரியும்.
Negotiable
ஐஐஎம் ஐஐஎம் படித்தவருக்கு, ஐபிஎஸ் படித்தவருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஒரு டிஸ்ட்ரிக்ட் சூப்பர்டென்ட்டுக்கு I negotiable instrument act one thirty eight தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நம்புவீங்கன்னா நம்புங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் எங்கள் சீனியர் பதில் சொல்லுவார்.
இப்போ இஷ்யூ என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து இது நாலேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது, தமிழிசை சவுந்தரராஜன் நாலேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஒரு மேடம் பேசுனாங்க, அவங்கள கேட்டீங்க, அவங்க வந்து பர்சனலாக வந்துட்டு அவ- அவங்களும் மீதி டெபாசிட் பர்சனலாக வந்துட்டு இது அண்ணாமலையோட நாலேஜுக்கு கொண்டு போயிருக்காங்க. இது மாதிரி அவங்க இது தேவநாதன் இது மாதிரி ஏமாத்தினாருனாங்க. இது வரைக்கும் வந்துட்டு ஒரு சின்ன விஸ்பர் அண்ணாமலை சைட்லேயும் கிடையாது, தேவநாதன் யாதவ் சைட்லேயும் கிடையாது. இது ஏதோ வந்துட்டு அஹ், அவர் வந்து ப பதவிக்கு வந்து லஞ்சம் வாங்கினார்ன்ற மாதிரி அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக கிடையாது. இது வந்து பொதுமக்கள் டெபாசிட்டர்ஸை ஏமாத்தின கேஸ். அதனால தான் வந்து நாங்கள் இதை சீரியஸாக எடுத்துக்கிறோம். அதனால வந்து தமிழ்நாடு அரசு வந்து அண்ணாமலை அவர்கள் அவரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடாது. இமீடியட்டாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இமீடியட்டாக இப்போ இந்த நேரத்தில் இவ்வளோ ஒரு சீரியஸ் அலிகேஷன் எலெக்ஷன் டைமில் வந்து அவங்களோட பிஜேபி சப்போர்ட்டட் கேண்டிடேட் பேரில் வரும்போது அவங்களே சீரியஸ் ஃப்ராட் விங்க கார்பரேட் மினிஸ்ட்ரியோட ஆஃபீஸை வச்சு அந்த ஃபண்ட்ஸை, அந்த மயிலாப்பூர் ஃபண்டை வந்து ஆடிட் பண்ணியிருக்கணும். அவங்க வந்து ஒரு ஒயிட் பேப்பர் இதை இவ்வளோ நேரம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும். இது வரைக்கும் அவங்க ரிலீஸ் பண்ணல. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் வந்து இவரை அஹ், தேவநாதன் யாதவை காப்பாற்ற முயற்சி செய்கிற ஒரு ரீசனபிள் டவுட் வந்து எல்லா டெபாசிட்டர்ஸ் மனசுலையும் வருது. அதை வந்து அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் கிளாரிஃபை பண்ணணும்.
இன்னைக்கு எங்கள் டீம் போய் இப்போது எக்கனாமிக் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. உங்கள் டீம்கிட்ட சொல்லுங்கள், ரஃப்லி ஒரு ஒரு மணிக்கு மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. நவாஸ் சாரும் சூரிய பிரகாசம் சாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. ஒன்றும் ஆக்ஷன் இல்லைன்னா நாளைக்கு ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட போகிறாங்க, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன். இது மாதிரி directing the economic offences wing to investigate the matter. Investigation நடந்தால் தான் உண்மை உண்மையாக வெளியில் வரும். இப்போது பேராக உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, டபுள் டிஜிட் நம்பர் எப்படி ஓட் ஷேரு இதெல்லாம் எப்படி நடந்திருக்குங்கிறது தெளிவாக தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஒரு ஸ்டேஷனில் நாலு கோடி ரூபா பிடிச்சிருக்காங்க, ஒரு ஃபண்ட் ஆஃபீஸில் ஐநூறு கோடி காணுங்கிறாங்க. அமௌண்ட் எக்ஸாக்டாக எப்போ தெரியும்னா அந்த கம்பெனியை இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் கரெக்டாக தெரியும். இங்கே உட்காந்து என்னால் கணக்கு சொல்ல முடியாது. பல செக்குகள் பவுன்ஸ் ஆகிருக்கு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் தான் உண்மை உண்மையாக வரும். அந்த ஃபண்டு எங்கே போயிருக்குன்னு தெரியும். நிர்மலா சீதாராமன் அம்மையார் எப்போதும் நியாயத்தை பேசுவாங்க. இன்னைக்கு இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் தான் கேட்கணும். எனி கொஸ்டின்ஸ் யாராவது கேட்கணும்னா கேளுங்க, எங்கள் டீம் பதில் சொல்லுவாங்க. ஏதாவது கேள்வி இருக்குங்களா? இந்த ரெக்கார்டிங் ஒன்றா எங்கள் டீம்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டீ ரெக்கார்டிங் கொடுக்கப்படும்.